ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பாருங்கள், நம்ம பாப்பா காது குத்துக்கு முத நாள் எடுத்த வீடியோ தான் இது. நான் இன்றைக்கி தான் அப்லோட் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா அந்த நைட்டு வந்துட்டு பூ வாங்கிட்டு வந்து எல்லாம் கட்டினோம். பூ பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா யாருக்குமே பூ கட்ட தெரியலை. பூ கட்ட சொன்னாக்கா எல்லாம் வந்து அப்படியே மல்லிகைப்பூ வந்து யாருக்கெல்லாம் கட்ட தெரியும்னு சொல்லுங்கள். ஆனால் எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு யாருக்குமே கட்ட தெரியாது. எல்லாம் ஊசியை வச்சு கோப்பாங்க, இல்லாட்டி இப்படி கட்டுறேங்கிற பேரில் எல்லாத்தையும் அறுத்து அறுத்து போடுவாங்க. ஸோ எல்லா பூவையுமே நான் தான் கட்டினேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு டிஃபன் வந்து மொட்டை மாடியில் வச்சுருந்தோம். சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நைட்டு டீ குடிச்சிட்டு அப்படியே ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. ஒரு ஃபங்க்ஷன்னா தான் இந்த மாதிரியான ஒரு இது ஜாலியாலாம் இருக்க முடியும். ஏன்னா நம்ம ஃப்ரெண்டுங்க எல்லாமே வருவாங்க, அதுக்கப்புறம் சொந்தக்காரவங்கெல்லாம் வருவாங்க. ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள், நான் ஒரு பந்து பூ கட்டி எடுத்து வச்சுட்டேன். இவ்வளோ தான் நமக்கு வந்துச்சு. இந்த பூ எல்லாமே வந்துட்டு 300 ரூபாய் தான் வந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே ஒரு சேர் வந்து 300 ரூபாய் தான். அந்த அன்னைக்கு ரொம்ப மலிவாகவே கிடச்சிச்சு எங்களுக்கு பூவு. சில ஃபங்க்ஷன்களுக்கு நமக்கு பூவே கிடைக்காது, பரவாயில்ல, பூ ரொம்ப மலிவாக கிடச்சிச்சு. பார்த்திங்கன்னா அந்த நைட்டு வந்து ஏதாவது டான்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை மாடிக்கு வந்தோம். பார்த்திங்கன்னா எல்லாம் வெக்கப்பட ஆரம்பிச்சிருச்சு. என் பையன் வந்து அந்த ஸ்பீக்கரை எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு, ப்ளூடூத் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு பாட்டை போட்டுட்டு ஆடுங்க ஆடுங்கன்னா எல்லாம் அது பாட்டுக்கு நிற்கிது. யாருமே ஆடலை. சரி ஓகே வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு வச்சிட்டோம். இது வந்து கடையில் தான் நம்ம ஆர்டர் பண்ணி அந்த அன்னைக்கு வாங்கியிருந்தோம். ஏன்னாக்க மதியானம் பண்ணது எல்லாமே இருந்துச்சு. அதோடு சேர்த்து கொஞ்சமாக நைட்டுக்கு எதுனா ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு புரோட்டாவும் சப்பாத்தியும் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ராஜா ராணி திருடன் போலீஸ் அப்படின்னு விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது சீட்டு குலுக்கி போட்டு அது கொஞ்சம் நேரம் நல்லாவே ஃபன் பண்ணோம். ரொம்பவே நல்லா போயிட்டு இருந்துச்சு. அதில் பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா பையன் ஒருத்தன் வந்து தோத்துட்டா நான் வந்து அழுதுருவான் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவன் அழ ஆரம்பிச்சிட்டான். இதுக்கு மேலே இந்த விளையாட்டை கண்டினியூ பண்ண முடியாதுன்னு அதை அப்படியே ஸ்டாப் பண்ணியாச்சு. ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. விடிய விடிய எங்களுக்கு தூக்கமே இல்லை. ரொம்பவே சூப்பராக போணுச்சு இன்றைக்கி டே. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வச்சா இந்த மாதிரி நீங்கள்லாம் வந்து என்னென்னலாம் விளையாடுவீங்க, எப்படி என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நான் இப்படி என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த பரபரப்புலையும் கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுக்க முடிஞ்சிச்சு. பார்த்தீங்கன்னாக்கா அதை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன்.
நீங்க ஒரே ஒரு பேப்பர் மட்டும் எடுத்துருங்க. பறக்க சிக்ஸர்லாம் இங்க பறக்கக்கூடாது.
இந்த இருக்கு, இந்த இருக்கு.